ஓம் சுக்லாம் ஹரி ஓம். ஓம் சர்வசனவசீரணம் சாகரத்தாலே கணமுதல் அழைத்து வரும் ஆகரத்தாலே பகைப்பினியோர் தைக்கும் ஆகரத்தாலே பகைத்தவரை கொள்ள வைக்கும் ஆகரத்தாலே சகலோமே மோகிக்கும் பாகரத்தாலே சகலரையும் தம்பிக்கும் வாகனத்தாலே ஓம் ஐயங்களையும் சவும் ஓம் தெய்வம் சரியும் கரியும் ஓம் சரவண பவா வசி வசி வாவா ஸ்வா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி 28/10/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி சஷ்டி காலை 8 மணி வரை, பிறகு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் பூராடம் பிற்பகல் 3:45 வரை, பிறகு உத்திராடம். இன்றைய யோகம் சுகணவம், கரணம் தைத்துளை. இன்றைய நேத்திர 2 1 ஜீவன் பாதி. நேத்திரமும் ஜீவனும் கூடிய நன்னாள் இன்றைய நாள். நாள் முழுக்க பிற்பகல் வரை சித்த யோகம், பிறகு பிரபாலஷ்ட யோகம். இன்றைய வாஸ்து நாள் சேனை முதலியார் தினம். மிகவும் சிறப்பான நாள் இன்றைய நாள். இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பிறகு 10:30 முதல் 11:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய வார சூளை வடக்கு வட மேற்கு, பரிகாரம் பால் பகல் 10:48 வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும். இன்று மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியமும் ஜெயமாகும், சிக்கல்கள் தீர்வாகும். மிகவும் பிரகாசமான நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷத்தை கொடுக்கும். பூராட நட்சத்திரம் எண்ணங்கள் ஈடேறும், நினைத்த காரியம் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மதியத்துக்கு பிறகு மாலை நேரத்தில் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனத்தோடு இருக்க வேண்டும். கிருத்தி 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும், புதிய முயற்சிகள் கை கொடுக்கும், தெய்வீக அருள் கடாட்சம் மேலோங்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நண்பர்களை, நாம் அடுத்ததாக காண இருப்பது ரிஷ்பம் மிதுனம் கடக ராசி நண்பர்களை பற்றி. வணக்கம்.